அனைவருக்கும் வணக்கம். வாங்க, ஷெர்வின் குட்டிக்கு வெள்ளாங்குளத்தில் பர்த்டே, ஃபஸ்ட்டு பர்த்டே போகலாமா? அவர் காட்ட முடியல.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
கிராம மக்கள் புடைசூட ஷெர்வின் குட்டி இப்போ கேக் வெட்ட போகிறாரு. ஃபஸ்ட்டு பர்த்டேல கேக் வெட்டுறதுன்றதே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும் இல்லையா? அந்த ஊர் மக்களெல்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக பாருங்கள். அவ்வளோ அழகாக திரண்டு வீட்டுக்கே வந்து அந்த குழந்தையை வாழ்த்திட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ அவர் கேக் வெட்ட போகிறாரு. இங்கே நாங்கள் கவனித்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? திராவிட கலாச்சாரத்தை பின்பற்றி அப்படியே கிறிஸ்தவ முறையில் கேக் வெட்டுறாங்க. ஷெர்வின் குட்டியை மடியில் உட்கார வச்சுட்டு தலை மேலே ஜல்லடையை வந்து ரெண்டு பேர் பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு கொழுக்கட்டை மாதிரி உருண்டைகளை, கடி உருண்டையை செஞ்சுட்டு அதில் பூக்களெல்லாம் கொட்டி அப்படியே அந்த குழந்தை வாயில் கடிக்க வைக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து அதை கடிக்கிறது உண்மையிலே ஒரு திராவிட கலாச்சாரம் தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். குழந்தை பிறந்த நாளினுடைய வாழ்த்து செய்தியையும் தேவ செய்தியையும் என்னுடைய கணவர் கொடுத்துட்டு, குழந்தையை நாங்கள் குடும்பமாக bless பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் என்ன நம்மளோட வேலை? பிரியாணி சாப்பிட்றது தான். அருமையான, சுவையான, ரொம்ப ரொம்ப டேஸ்டான பிரியாணி, சிக்கன் 65, ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய், இப்படி நல்லா பல டிஷ் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க, நல்லா இருந்ததுங்க. எங்களை அழைத்து போற்றிய ரெவரண்ட் வினோத், ரெவரண்ட் மேத்யூ சந்திரசேகர் பாஸ்டருக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.